ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி. இதில் நான்காவது பாசுரம். நம்ம காஷ் காழி ஸ்ரீராம விண்ணகர பாசுரங்களை பார்த்து கொண்டிருக்கோம். இது நாலாவது பாசுரம். நாலாவது பாசுரம் எப்படி இருக்குது? பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழ் அடர்த்து பொன்னன் பைம்பூம் நெஞ்சிடந்து குருதி உக உகிர் வேலாண்ட நின்மலன் தாள் அணைவீர். நீல மாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளம் ஆங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழ் அடர்த்து பொன்னன் பைம்பூம் நெஞ்சிடந்து குருதி உக உகிர்வேலாண்ட நின்மலந்தாள் அணைவீர். நீலமாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளம் ஆங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. பாசுரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. யாருடைய தாளை அடைய சொல்கிறார்னா, பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழ் அடர்த்து. முன்னால் முன்னால் முன்னொரு காலத்தில் கண்ணனாக இருக்கும் பொழுது பஞ்சிய மெல்லடி பின்னை பஞ்சு போன்ற மிருதுவான திருவடிகளை உடைய நப்பின்னையின் திறத்து காரணமாக ஏழு எருதுகளை அடர்த்து. அதான் அர்த்தம். பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழு அடர்த்து பொன்னன் பைம்பூம் நெஞ்சிடந்து. பொன்னன்னா இரணியனுடைய பைம்பூம் நெஞ்சிடந்து அழகிய பூண்ண ஆபரணங்கள் அணிந்திருக்கிற அந்த மார்பை பிளந்து குருதி உக இரத்தம் பீரிட்டு கொண்டு வரும்படியாக உகிர் வேலாண்ட உயிர் வேலாண்ட உகிர்ன தன்னுடைய நகத்தையே வேலாக பயன்படுத்திய நின்மலந்தாள் பரி பரிசுத்தமானவனுடைய திருவடைகளை அணைவீர். இதான் அர்த்தம் இந்த இந்த லைனுக்கு. பொன்னன் பைம்பூம் நெஞ்சிடந்து குருதி உக உகிர்வேலாண்ட நின்மலந்தாள் அணைவீர். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு நம்ம கேட்குறோம். அவர் சொல்கிறார் காஷி ஸ்ரீராம நகரத்தில் இருக்கார். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்கிறார். நீலமாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளம் ஆங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார். எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்லிட்டேன், நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கணும். காழிச்சீரா விண்ணகரத்தில் மாடங்கள் இருக்குது, கோவில் இருக்குது, என்னென்ன கட்டடம் இருக்கோ அதெல்லாம், அதிலெல்லாம் பல பல அணி பல பல என்ன சொல்கிற மணிகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக நீலமணி பதிக்கப்பட்டிருக்கிறது, தரளம் என்கிற முத்து பதிக்கப்பட்டிருக்கிறது, பவளம் பதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நீலம், முத்து, பவளம் இவைகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்னா அவர் சொல்கிறார், நீலம் மாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப. இந்த நீல மணிகள் மாலை தஞ்சுடைய, மாலை சாயங்காலத்தையே தன்னுடைய தஞ்சமாக கொண்ட கண் தஞ்சமாக கொண்டிருக்கிற இருளை பெரிதுபடுத்துகிறதாம். நீல கலர் இருக்கு பாருங்க, அது நீலம், அருநீல பாவம்னு சொல்லுவார் திருமங்கையாழ்வார். அது நீலம்னாலே இருட்டு, அஜ்ஞானம் என்கிற இருட்டை உண்டு பண்ணுகின்ற பாவங்கள்னு அவங்க சொல்லுவார். அதே மாதிரி இங்கே அதே நீலம் வந்து இங்கே நீலம் மாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப. மாலை தஞ்சுடையன்னா சாயங்காலத்தே தனது ச தஞ்சமாக கொண்டிருக்கிற இருளை மேலும் பெரிதுபடுத்துகிறது. தரளம், தரளங்கிறது முத்து, தரளமாங்கே தன்மதியின் நிலா காட்ட, முத்து குளிர்ந்த திங்களுடைய வெளிச்சத்தை காட்டுகிறதாம். தரளமாங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால், பவளத்தினால் என்ன தெரிகிறது? அது பவளம் பொதிக்கப்பட்டிருக்கு அந்த சோகத்திலெல்லாம். அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார். செஞ்சுடர்னா சூரியனை காமிக்கிறது, சிவந்த ஒளிகளை உடைய சூரியனை காட்டுகிறதாம் பவளம். இப்படி அழகாக இருக்கிற காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. புரியுதா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுவாங்க. அந்த கடைசி போர்ஷனை ஒன்று தூரம் படித்தா தப்பு இல்லை. நீல மாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளமாங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே. இதுதான் பாசுரம். பாசுரத்தை முழுசாக படிச்சுடலாமா? பஞ்சிய மெல்லடி பின்னை திறத்து முன்னாள் பாய்விடைகள் ஏழடர்ந்து பொன்னன் பைம்பூம் நெஞ்சிடந்து குருதி உக உகிர் வேலாண்ட நின்மலன்தாள் அணைவீர்.
நீலமாலை தஞ்சுடைய இருள் தழைப்ப தரளமாங்கே தன்மதியின் நிலா காட்ட பவளம் தன்னால் செஞ்சுடர் வெயில் விரிக்கும் அழகார் காழிச்சீராம விண்ணகரே சேர்ம்பின் நீரே. முதல் ரெண்டு வரியில் கண்ணனை சொல்லி, அடுத்த மூணு லைனில் நரசிம்மாவதாரத்தை சொல்லி அப்படிப்பட்ட பெருமானுடைய தாள் அடைவீர்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.